எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
1000 ரூபாய் கொடுத்தாங்க.
எந்த சின்னத்துக்கு போட சொல்லி கொடுத்தாங்க?
உதயசூரியன்.
உதயசூரியன் போட சொல்லி 1000 ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இப்ப நான் வேற ஒருத்தங்க வந்து 2000 ரூபா கொடுத்து ரெட்டலைக்கு போட சொன்னா 2000 கொடுத்து போட்டுருவேன்.
போட்டுருவேன். ஆ.
அப்ப அந்த 1000 ரூபா கொடுத்தவனை ஏமாத்துறது இல்லையா? அது அது எப்படி?
ஏமாத்து இல்ல. பிரியப்பட்டு கொடுத்தாங்க.
யாரு பிரியப்பட்டு கொடுத்தா?
அவன் என் புள்ள.
நான் கேக்குறது 1000 ரூபா கொடுத்து உதயசூரியக்காரர் ஓட்டு போட சொல்லியிருக்காரு, காசை வாங்கிட்டேன்.
ஆமா.
திரும்ப என்னைக்கிட்ட அந்த காசு கேட்கிற?
கேட்க மாட்டேன்.
இப்ப கேட்டியா இல்லையா? கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி.
இல்லைங்க. உனக்கு விருப்பம் பண்ணா கொடுங்க.
விருப்பம் இருக்கு.
இல்ல விடுங்க.
இல்ல, காசு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கு, காசு இல்ல.
இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லைன்னு சொல்லல, விருப்பம் இருக்கு, காசு முடியாது.
ஆ.
இப்ப உங்களுக்கு ஓட்டுக்கு யாரு காசு கொடுத்தா?
அது உதயசூரியன்.
உதயசூரியனுக்கு.
ஆமா.
உறுதியா இப்ப உதயசூரியனுக்கு ஓட்டு போடுற?
ஆமா.
காசு வாங்கிட்ட?
கண்டிப்பா.
1000 ரூபா வாங்கிட்ட.
ஆ.
அந்த 1000 ரூபா லஞ்சம் தானே? லஞ்சம் தானே?
லஞ்சம் தான்.
லஞ்சம் வாங்கிட்ட. உண்மையிலே உண்மையை ஒத்துக்கிட்ட மகாராஜா நீதாயா? உன் பேர் என்ன?
கணபதி.
கணபதி. அல்ல வேடியா. எந்த ஊரு? இந்த ஊர் என்ன?
இந்த முட்டத்தூர் தான் நானு.
முட்டத்தூர். முட்டத்தூர்.
ஆமா.
தேர்தல் ஆணையம் நல்லா பாத்துங்க. முட்டத்தூர் கணபதி ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு. 1000 ரூபாய் ஐயா ஒத்துக்கிட்டாரு. இத பார்த்து பத்திரமா பார்த்து ஐயா கைது பண்ணி உள்ள வைங்க. நன்றி, வணக்கம். நாம் நன்றி, வணக்கம்.
முடிஞ்சது கொடுங்க, உன்னால முடிஞ்சது கொடுங்க ஐயா.
என்னால முடிஞ்சது நோட்டீஸ் மட்டும் தான். ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டேன். இல்ல இங்க இருக்காங்க, வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணல. எல்லாம் இங்க இருங்க, பச்சை பிள்ளையா இருக்காத. எல்லா இடத்துலயுமே உண்மையை சொல்லாதீங்கய்யா.
சரிங்க.
உண்மையை சொன்னீங்கன்னா அப்படி வீடியோ எடுத்து தெரியாம எடுத்து தேர்தல் ஆணையம் சொல்லி விட்டுருவாங்க. அப்புறம் கம்பிதே 1 2 3 4 1 2 தெரியுமா? ஆமா, என்ன விட்டுருவாங்க, அங்கே போய் 1 2 படிக்க விட்டுருவாங்க. அதனால சத்தம் இல்லாம காசு வாங்காம பாக்கெட்ல வச்சு பேசாம இருந்துக்க. நான் வாங்க சொல்லல, ஏன் வாங்குறது வாங்காது ஓ பிரியம். ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, வாங்கிட்டீங்க, யாருக்கும் தெரியாம ஓட்டை நம்மளுக்கு போட்டு விட்டுருவோம்.
சரிங்க.
சரியா? பாத்துங்க. இப்ப உதயசூரியன் காசு கொடுத்தாங்க, 1000 ரூபா கொடுத்தாங்க.
ஆமா.
கணபதி உங்க பேரு?
கணபதி.
இந்த ஊர் பேர் என்ன? முட்டத்தூர். முட்டத்தூர். நல்லபடியா இருங்க, வாழ்த்துக்கள். போயிட்டு வரவா?
மோக வெற்றிங்க.
இல்ல இல்ல, ஒண்ணுமே இல்ல. பீடி கட்டோட பாக்க வரையும் ஜெயிலுக்கு முடிஞ்சு. கதம் கதம். இன்னைக்குதான் கடைசி நாள். நாளைக்கு இந்நேரம் இதே நாளைக்கு இதே நேரம் என்னை திட்டிக்கிட்டே ஜெயிலுக்கு உட்காந்துருப்பேன். போயிட்டு வரவா?
போயிட்டு வாங்க.
அது என்ன, நம்ம தலையெழுத்து அப்படி முகராசி அப்படி கரெக்டா வந்து கேக்குறாரு, கரெக்டா வந்து மாட்டுறாரு.
எதனா ஒண்ணு கொடுங்க.
நான் திரும்ப சொல்றேன்.